Hello guys, welcome to two K daily one recipe channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து Christmas special chocolate banana cake recipe தான் காய்ஸ் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் சாக்லேட் பனானா கேக்குன்னு தான் பேர் வச்சுருக்கேன். So no chocolate, no oven, no butter paper, no cocoa பவுடர்னே சொல்லலாம். ஸோ அது இல்லாமல் எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பாருங்கள். செம்ம சாஃப்டாக, ஸ்பான்ச்சியாக, மாய்ஸ்ட்டாக இந்த கேக் வரும். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் நிறைய கேக் வீடியோ நான் போட்டிருக்கேன், உங்களுக்கு வேணுன்னா போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக இந்த பனானா கேக் தான் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் இதுக்கு வந்து ஒரு த்ரீ பனானா வந்து எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து நீங்கள் ரொம்ப பழுத்த பழமாக இருந்தாலும் சரி, எதுனாலும் சரி, பழுத்த பழமாக இருந்தால் டேஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நான் மூணு எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கால் கப் சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். சுகர் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரீஃபைண்ட் ஆயிலோ உங்கள்கிட்ட என்ன ஆயில் இருக்கோ அதாவது அதை வந்து இதில் வந்து ஒரு கால் கப் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்கள்கிட்ட பட்டர் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் இல்லாட்டி கீ ஆட் பண்ணிக்கோங்க, நெய் அதாவது நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ வெனிலா எசன்ஸ் வந்து நான் வெனிலா ஃப்ளேவரில் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் சாக்லேட் ஃப்ளேவர் இருந்தால் அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதையும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்மெல்லுக்காக தான் இதை சேர்க்குறோம், ஆப்ஷனல் தான். ஸோ இதை வந்து நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு பிளெண்ட் பண்ண போகிறோம். ஸோ அரைச்சதுக்கப்புறம் இந்த லெவலில் நம்மளுக்கு ஒரு பேஸ்ட் மாதிரி கிடச்சிடும். ஸோ அதை வந்து ஒரு டின்னில் ஊற்றிடலாம். அது நல்லா ஒரு டின்னில் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையுமே நல்லா வேஸ்ட் பண்ணாமல் டின்னில் ஊற்றிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கால் கப் மைதா மாவு வந்து இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ சலிக்கிறதுக்கு டைம் ஆகும், பெரிய சலடை இருந்தால் நீங்கள் ஈஸியாக சலிச்சிடலாம். ஸோ நல்லா சலிச்சு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து எதுக்காகனா நம்ம கேக்கு வந்து கெட்டியாக இல்லாமல் ஸோ சலிச்சு சேர்க்குறப்ப சாஃப்டாக கிடைக்கும். ஸோ அதனால தான் கெட்டி இருந்தால் சலடையிலே போயிடும். ஸோ நம்மகிட்ட கொக்கோ பவுடர் இல்லை. ஸோ ரெண்டு பூஸ்ட் எடுத்து இந்த மாதிரி சலிச்சுட்டு சலிச்சு மிச்சம் வரதை மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம். இந்த மேலே இருக்கிறத வந்து வேஸ்ட்டு தான் தூக்கி போட்டுடலாம். ஸோ ரெண்டு பூஸ்ட்டையுமே இந்த மாதிரி நான் சலிச்சு ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ கொக்கோ பவுடருக்கு பதிலாக இதுதான், நீங்கள் கொக்கோ பவுடர் இருந்தால் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம பேக்கிங் சோடா இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, அதாவது ஆப்போ சோடான்னு சொல்லுவாங்க, அதையும் இந்த மாதிரி சலிச்சு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் பேக்கிங் பவுட்ரு இருந்தாலும் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் பேக்கிங் பவுடர் சேர்க்கலை, பேக்கிங் சோடா மட்டும்தான் ஆட் பண்ணேன். ஸோ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நான் காய்ச்சின பால் வந்து கொஞ்சோண்டு காய வச்சு வச்சுருந்தேன். அதில் வந்து கொஞ்சமாக நீங்கள் கால் கப்பு கம்மியாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க காய்ஸ். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணாவே போதும், ரொம்ப ஊற்றிடாதீங்க. ஸோ ஒரு மெஷர்மெண்ட் வச்சு கம்மி கம்மியாக ஊற்றி பண்ணுங்கள். ஸோ நான் இன்னும் கொஞ்சம் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன், இதுக்கு மீறி நான் ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு வந்து அந்த பூஸ்ட் வந்து கொஞ்சம் கட்டியான மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ நம்ம வந்துட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் மிக்ஸி ஜாரில் போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன். ஸோ மிக்ஸி ஜாரில் போட்டதுக்கப்புறம் இவ்வளோ சாஃப்டாக கிடச்சிரும் நம்மளுக்கு. அதாவது நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்டேஜ் கொண்டு வருவோம்ல, கேக் ஸ்டேஜுக்கு அந்த மாதிரி கிடச்சிரும். ஸோ பட்டர் பேப்பர் வந்து கிடையாது. ஸோ ஏ ஃபோர் ஷீட்டில் வந்துட்டு நான் வந்து ஆயில் ஆட் பண்ணி எப்போயுமே இப்படி தான் நான் கேக் பண்ணுவேன். பட்டர் ஷீட்டு இல்லாதனால நான் இந்த மாதிரி பண்ணேன். நீங்கள் பட்டர் ஷீட் இருந்தால் பட்டர் ஷீட்டில் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஆயிலை வந்து தடவிட்டு நீங்கள் எது பண்ண எந்த டின்னில் பண்ண போகிறீங்களோ அதை வந்து இந்த மாதிரி ஷேப் வச்சுட்டு அதில் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணி ஃபில் பண்ணி எடுத்துருங்க. ஸோ நம்ம நல்லா ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வச்சுட்டு எடுத்துக்கலாம். ஸோ அப்படியே நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அதையும் இதில் ஊற்றிட்டு நல்லா வச்சுக்கோங்க. ஸோ ஒரு டூத் பிக் வச்சு நல்லா குத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் பபிள்ஸ் வராமல் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு இந்த மாதிரி உள்ள ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு நம்ம வந்து இட்லி பாத்திரத்தை வந்து மேலே வந்து கவுத்தி விட்டுடலாம். நீங்கள் எந்த அலுமினியம் பாத்திரம் இருந்தாலும் மேலே கவுத்திக்கலாம். ஸோ ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நான் உள்ளே வச்சுட்டு அந்த மேலே வந்து உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட இருக்க முந்திரி கிஸ்மிஸ் மட்டும் நான் ஆட் பண்ணி மூடி வச்சுட்டேன். ஸோ நாற்பத்தஞ்சு நிமிஷம் திறக்கவே வேணாம். லோ ஃப்ளேமில் மட்டும்தான் நீங்கள் வச்சு குக் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு மேலே இந்த மாதிரி தான் இருக்கும், பட் உள்ளே ஃபுல்லாக களி மாதிரி இருக்கும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம கடைசி வரை குக் பண்ணணும். நாற்பத்தஞ்சு நிமிஷம் எனக்கு வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் நான் குத்தி எடுத்து பார்த்தேன். ஸோ கொஞ்சம் ஃபீல் ஆகலை. ஸோ அதனால் இன்னொரு கால் மணி நேரம் வச்சு எடுத்தோடனே செம்மையாக வந்துருச்சு. ஸோ அதுவே போதுமானது தான் நினச்சிட்டு நானும் எடுத்துகிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆற வச்சதுக்கப்புறம் தான் இதை வந்து கட் பண்ணேன். ஸோ அதே மாதிரி நான் எடுத்துகிட்டு கட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம ஊற்றின டின்னில் வந்து ஒன்று கூட அடி பிடிக்கவே இல்லை. ஸோ மேலே இருக்க பேப்பரை வந்து பிரித்து நல்லா எடுத்துருங்க. ஸோ அது ஈஸியாகவே வந்துடும். அதை பிரிக்கிறதே ஒரு ஃபீல் தான், வேறு லெவலில் இருந்துச்சு. ஓகே, பட்டர் பேப்பர் இல்லாத பட்சத்தில் இதை வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நான் அப்படியே எல்லாத்தையும் பிரித்து எடுத்துட்டேன். ஸோ சைடில் ஒன்று இருந்துச்சு, அதையும் நல்லா பிரித்து எடுத்துகிட்டு இப்போ நம்ம திருப்பிக்கலாம். ஸோ திருப்பியாச்சு. ஸோ நம்மளுக்கு இனி இதை வந்து பார்க்கவே செம்மையாக இருந்துச்சு. ஸோ கட் பண்ணவே மனசில்லை. ஸோ அந்த நடுவில் வந்து நானும் வேகாத மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் ஃபீல் ஆச்சு. ஸோ அது அது கிடையாது, நம்ம பூஸ்ட் இருக்குல்ல, அதுதான் அந்த மாதிரி ஒரு பேப்பர் லேயராக ஃபார்ம் ஆயிருந்துச்சு. ஸோ வேறு லெவல் டேஸ்ட்டாக தான் கைஸ் இருந்துச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் இந்த பனானா சாக்லேட் கேக்கை வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஃபஸ்ட் டைம் கிறிஸ்மஸ் அது மாதிரி நான் கேக்லாம் பண்ணேன். ஸோ வேறு லெவல் சாக்லேட் கேக்காக இருந்துச்சு. நான் கொக்கோ பவுடர் இல்லைன்னு ஃபீல் பண்ணேன். பட் பூஸ்ட்டு தான் நம்மளுக்கு செம்மையான ஒரு ஃபீலை செம்மையாக கொடுத்துச்சு. டேஸ்ட்டும் பூஸ்ட்டு கொடுத்துச்சு. கொக்கோ பவுடரில் கூட அந்த டேஸ்ட் வருமானு தெரில, பூஸ்ட்டில் இருந்துச்சு. ஸோ பூஸ்ட்டு பண்ணுறனால நான் கொஞ்சம் பயந்தேன். ஸோ வேறு லெவலில் தான் இருந்துச்சு. ஸோ கட் பண்ணி டேஸ்ட் பண்ணி பார்க்குறப்ப அல்டிமேட்டாக இருந்துச்சு கைஸ் டேஸ்ட்டு. மறக்காமல் நீங்கள் கேக் ரெசிப்பியை வந்து இந்த மாதிரி ஓவன் இல்லை, அதுக்கப்புறம் கொக்கோ பவுடர் இல்லை, அதுக்கப்புறம் பட்டர் பேப்பர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு. நம்ம சேனலில் வந்து இன்னும் நிறையா கேக் ரெசிபி வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். நான் கேக் பண்ணுறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்லா கேக்குமே செம்மையாக தான் வந்துருந்துச்சு.
வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த கேக் ரெசிபி ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் இதுவரை இட்லி சட்டியில் தான் பண்ணேன். தோசை சட்டியில் பண்ணி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி வந்திருக்கு. நான் இட்லி சட்டியில் வந்து தண்ணி வச்சு வேக வைக்கிற மாதிரி பண்ணிடுவேன். இந்த தோசை கல்லில் பண்ணுறப்ப ஒரு தண்ணி இல்லாமல் இப்படி வேக வைக்கிறப்ப வேறு லெவலில் ஓவன் ஃபீல்லையே கிடச்சிச்சின்னே சொல்லலாம். ஸோ நான் இனிமேல் இதில் தான் இந்த மாதிரி ட்ரை பண்ணலான் இருக்கேன். ஸோ கேக் பண்ணால் தண்ணி வச்சு வேக வைக்காமல் இந்த மாதிரி உள்ள ஒரு ஸ்டாண்டு வச்சு எந்த பாத்திரத்தில் வேணால் வேக வைக்கலாம். அல்டிமேட்டாக இருக்குன்னு சொல்லுவேன். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். ஸோ சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye guys.